ரொம்ப பிடிவாதம் பிடித்த தாய் இந்த அம்மா மேச்சேரி தாய். அதாவது தன் பக்தர்களை காப்பதற்காக எந்த எல்லைக்கும் போய் நிற்பாள் என்பதற்கு இவள் சத்தியமான ஒரு பெரிய விஸ்வரூபம். தனக்காக தன் பக்தர்கள் எங்கேயாவது ஒரு இடத்தில் நினைத்து கொண்டு இருந்தால் அவர்களை வர வைப்பதற்காக அந்த தாய் நிகழ்த்தக்கூடிய அற்புதம் எண்ணிலடங்காதது. அம்மா, நான் உன்னை நினச்சிட்டு இருக்கேன், உன்னை வந்து பார்க்க முடியலை, எனக்கு தூரங்கள் பெரிதாக இருக்குது. அம்மா, நான் உன்னை நினச்சிட்டு இருக்கேன், உன்னை வந்து என்னால் சரணடைய முடியல, உன் ஆராதனை என்னால் கண்டுகளிக்க முடியல அப்படின்னு சொல்பவர்களை நீ உன் மனதில் நினைத்து கொண்டு இருப்பதை ஒரு புறமாக வைத்து கொண்டு விட்டு நானே கதியென்று என்னை நம்பி நீ புறப்படு, உமக்காக நான் இங்கு தவம் செய்து கொண்டிருக்கேன், உன்னை காப்பதற்காக நான் இங்கு இருக்கேன் என்று அவர்களுக்கு வழியெனும் நன்மையை செய்வாள் இந்த தாய். அவளை பார்ப்பதற்காக அந்த தாயை அவர்களுக்காக ஒரு நன்மையை செய்து வர வைப்பதுதான் இந்த அம்மாவினுடைய அற்புதம். அதாவது எதை நீ இங்கு தந்தாலும் என்னை சரணடைந்து விடையாது, தர்மம் செய்தால் சரணடைந்து விடலாம் என்று சொல்வதற்காக அவர்களை காப்ப.